ஓம் கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். இப்போ மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்க இருக்கிற ஆறு கிரக சேர்க்கை, இதனால எந்த ராசியில கவனமாக இருக்க எது, அதிர்ஷ்டம் பெறப்போகிற ராசிகள் எது, இதற்கான பரிகாரம் என்ன அப்படிங்கிறத நாம இப்போ பார்க்கணும். ஓகேங்களா? மனிதர்களுக்கு நிறைய விஷயங்கள் நல்லதும் கிடைக்கும், கெட்டதும் கிடைக்கும். இவை யாவுமே நவ கிரகங்களை வைத்து தான் நம்ம கணக்கிடப்படுறோம். அதுல கண நிர்ணயிக்கப்படுகிறது. இந்த ஆறு கிரக சேர்க்கை எங்க நடக்குதுன்னா மீன ராசியில் நிகழ வருகிறது. எப்போ என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். வரும் மார்ச் பதினாலுல சூரிய பகவான் மீன ராசிக்கு வரவிருக்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா வரும் மார்ச் இருபத்தெட்டாம் தேதி சந்திர பகவான் மீன ராசிக்கு வருகிறார். வரும் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் மீன ராசிக்கு வரவிருக்கிறார். ஸோ முதல்ல இருக்கக்கூடிய ராகுவும் இருக்கார். ஸோ ஆக மொத்தமாக மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி ராகு, புதன், சுக்கிரன், சூரியன், சந்திரன், சனி. ஸோ இந்த ஆறு கிரகங்களும் மீனராசியில் அமர்ந்து கொண்டுதான் ஆதிக்கம் செலுத்த போகிறார்கள். இதற்காக யாரும் பயப்பட வேண்டாம். இந்த ஆறு கிரக சேர்க்கையானது ஜூன் முப்பதாம் தேதி வரை இருக்கும். ஸோ சில தாக்கங்களை ஏற்படுத்தும். அப்போ நம்ம கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் இதில் யார் யார் அப்படின்னு பார்க்கும்போது சிம்ம ராசி, கன்னி ராசி, மீன ராசி, மேஷ ராசி. இந்த நான்கு ராசிகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணும். வேலை விஷயமாக இருந்தாலும் சரி, வேலையில ஈடுபட்டிருக்கும் போதும், ஸோ நிறுவனத்தில் வேலை செய்யும் போதும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்ததாக பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கொடுக்கல் வாங்கல் அப்படின்ட்டு இருக்கும் இல்லையா, அதெல்லாம் யோசித்து சிந்தித்து செயல்பட வேண்டும். அகலக்கால இருக்கக்கூடாது, கொஞ்சம் பார்த்து நிதானமாக செயல்படுத்த வேண்டும். ஸோ இவை யாவுமே ஒரு ஐந்து மாத காலம் இல்லையா, அந்த கிரகச்சேர்க்கையானது ஆறு கிரகங்களும் இருக்கக்கூடிய ஐந்து மாத காலத்துல நாம கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். உடல் ரீதியான பிரச்சனை இருந்தால் மருத்துவரை உடனே பார்க்கணும். சொந்த வாழ்க்கையில பிரச்சனை எடுத்தாலும் உடனே முடிவெடுக்கக்கூடாது, பொறுமையாக முடிவெடுக்க வேண்டும். ஆலோசனை எல்லாமே இதுல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதற்கான பரிகாரம் சொல்லப்போனால் குலதெய்வ வழிபாடு, விநாயகர் வழிபாடு இந்த ராசிகள் செய்வது சிறப்பாக இருக்கும். ஸோ நலம் உண்டாகும். மேலும் சரி, அடுத்ததாக அதிர்ஷ்டம் பெறப்போகும் ராசி என்னென்ன அப்படின்னா மிதுனம், கடகம், தனுசு. இந்த மூன்று ராசிகளுமே அதிர்ஷ்டம் கண்டிப்பாக இருக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த விஷயங்களுக்கான பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஸோ சம்பள உயர்வு கிடைக்கும், பதவி உயர்வு, வேலை வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பு என நல்ல நல்ல செய்திகள் கிடைக்க இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி ஆரோக்கியத்துல கூட உடலுக்கு முடியாம இருந்திருந்தா கூட அவங்கள உடல் ரீதியான முன்னேற்றம் இருக்கும், இருக்கிறதுக்கான வாய்ப்பு. எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, நம்ம என்ன பண்ணணும், கவனம் செலுத்தணும். உடல் ஆரோக்கியம் சரி, பொருளாதார விஷயத்துலையும் சரி, கவனமாக இருப்பது ரொம்ப நல்லது. எப்போனா இந்த ஐந்து மாத காலத்துல எல்லா விஷயங்களிலுமே நம்ம கவனமாக இருக்க வேண்டும். இப்போ ஒரு பொருளாதார முதலீடு செய்யும் போதும் நம்ம அதுல கவனம் செலுத்த வேண்டும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் அவசியம். ஸோ விவசாயத்துல கொஞ்சம் நல்ல பலன் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அதை நம்ம இந்த கிரக சேர்க்கையினால் நல்ல பலன் உண்டு அப்படின்னும் போது அதை நம்ம அப்படியே விட்டுடக்கூடாது. அதற்கான முன்னேற்றத்தை நம்ம வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். சரி, எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, எல்லா பன்னெண்டு ராசிக்காரர்களுக்குமே இந்த ஆறு கிரக சேர்க்கையினால் நல்லதோ கெட்டதோ நடக்கும் கண்டிப்பாக. ஏன்னா அவங்கவுங்க ஜாதகப்படி எப்படி அமைப்பு அப்படிங்கிறதும் ஒன்று இருக்கு இல்லையா? ஸோ இவங்களுக்கான எல்லாற்றுக்க எல்லா பன்னெண்டு ராசிகளுக்கும் என்ன பரிகாரம்னா விநாயகர் வழிபாடு அவசியம். தினமும் கண்டிப்பாக கும்பிட்டுக்கோங்க. குலதெய்வ வழிபாடு, கோளாறு பதிகம் அப்படின்றதும் சஷ்டி கவசம் இவற்றை படிப்பதால கூட கொஞ்சம் பாதிப்பு குறைய வாய்ப்பு இருக்கிறது. ஸோ நல்ல விஷயங்களை நம்ம சந்திக்கலாம் கண்டிப்பாக. ஏதாவது இறைவனுடைய செயல்களும் இருக்கு இல்லைங்களா? நம்ம பாதிப்பு குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இறைவன் நம்மை கைவிட மாட்டான் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும் தெரியும். நல்லதே நடக்கும். தங்களுடைய ஜாதகத்தில் உள்ள கிரகங்கள், நட்சத்திரங்கள், தசாபுத்திகள் இவற்றுக்கேற்ப கண்டிப்பாக உங்களுக்கு நற்பலன் உண்டாகும். நன்றி. ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிடம், கோயம்புத்தூர்.